இன்று மக்களை தேடி நிகழ்ச்சியில் திரு ஐயா துரைசாமி ஐயாவை சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இப்போ ஐயா மசால் பில்லு வந்து நீங்கள் இப்போ போட்டிருக்கீங்க. மசால் பில் அப்படிங்கிறது மாட்டு தீவனம் தானே?
மாட்டு தீவனம்.
இப்போ மாட்டு தீவனம் அப்படிங்கிறது வந்து இப்போ மக்கள் இது பயன்படுத்தினா எப்படி பயன்படுத்தணும், எப்படி இது நாற்று நடணும்னு கொஞ்சம் உங்கள் விளக்கமாக சொன்னால் உங்களுடைய அனுபவத்தை மட்டும் மக்கள் இடத்துல நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் மசால் பில் பற்றி.
சரி சரி சரி. மசால் புல்லு இப்போ க வளர்ந்தோன்னா நல்லா ஹைட்டாக வளருங்க.
சரிங்க.
ஆள் மட்டத்துக்கு வேலை வளருங்க. அது தட்டு நல்லா முத்துனதுக்கப்புறம் அதை மேலே அந்த கொழுந்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு கீழே உள்ள அந்த க கரணை எடுத்து கட் பண்ணி நடவு செய்யலாங்க.
ம் ம் எது எது தடு நடவுனா
நடவு செஞ்சோம்னா இப்போ ரெண்டு அடி பாருக்கு ஒரு கரணை போடலாங்க.
வந்து வந்திருக்குங்க மாட்டு தீவனம்.
ஆமாங்க.
இந்த மாட்டு தீவனம் நல்லா வந்திருக்கு. ஆனால் இது மட்டும் ஏங்கய்யா இந்த இடத்துல?
அது உங்களுக்கு இலசா இருக்கும்போது கட் பண்ணோம்னா அது கட்டாயம் இது செத்து போயிருங்க.
ஓ, இது வந்து பெருசாக வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வெட்டணும்.
பெருசாக ஹைட்டாக வளரணும்.
ஓ
இது பிஞ்சு தட்டாக இருக்கும்போது அறுத்தோம்னா செத்து போயிடுங்க கட்டை.
ஓ பிஞ்சு தட்டுல வந்து மாட்டு தீவனம் வந்து வெட்டும் போது செத்து போயிடும், கட்டை செ செத்து போயிடும்.
ஆ கட்டை செ செத்து போயிடுங்க.
அது வந்து மறுபடியும் முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அது. ஆமாம்.
அதனால வந்து நல்லா வளர விட்டு
நல்லா வளர விட்டு தட்டு ஹைட்டாக வளர விட்டு
வளர்னா எப்படிங்க இப்போ ஒரு ஆறு அடிக்கு இப்போ அந்த ஹைட்டு கரெக்டாக இருக்குமா?
அஞ் ஆ நாலு அடி அஞ்சு அடிக்கு வரல வளருங்க.
இப்போ இந்த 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 ஹைட் கரெக்டாக இருக்குமா?
ஆ கரெக்டாக இருக்குங்க சார்.
இப்போ இந்த ஹைட்டில் வந்து நம்ம வெட்டும்போது அது சாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
அதனால நண்பர்களை மாட்டு தீவனம் வந்து இப்போ போடுற போடுற நண்பர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து சின்ன ஏதாவது இந்த சைஸ்ல இருக்கும்போது இந்த மாட்டு தீவனம் வந்து வெட்டும்போது இந்த மாதிரி வந்து சாகுது, மறுபடியும் முளைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இல்லைன்ட்டு ஐயா வந்து சொல்றாரு.
ஆமாங்க. ம் ஆமாங்க.
ஆனால் ஒரு அஞ்சு அடி ஆறு அடிக்கு மேலே வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம வெட்டும்போது அது இன்னும் வந்து நல்ல வளர்ச்சி ஆகும்.
ஆ
இப்போ இந்த பக்கம் பாருங்க, இது இது வந்து நல்ல வளர்ச்சியில வந்துட்டு இருக்குது.
ஆமாங்க.
இப்போ பாருங்க, இந்த இடத்துல நல்லா வளர்ச்சியில வந்துட்டு இருக்குது. ஆனால் இது வந்து பக்கத்துல இருக்க செத்து இருக்குது.
ஆமாங்க.
அப்படின்னா இது வந்து ஒரு ஆறு அடி ஆறு அடி வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து இது வெட்டினது.
வளர்ந்ததுக்கப்புறம் கட் பண்ணது. ம்
இது வந்து சிறுசா இருக்கும்போது வெட்டினதால வந்து இது வந்து இதோட வேர்கள் பூரா வந்து செத்துருச்சு.
ஆமாங்க.
அதனால எந்த இந்த video ஃபாலோ பண்ற நண்பர்களுக்கு என்ன சொல்றோம்னா,
ம் தட்டு ஹைட்டாக வளர மட்டும்.
தட்டு வந்து ஹைட்டா வளர விட்டு தான் வெட்டணும் அப்படிங்கிறதான் வந்து நம்ம சொல்றோம்.
ம் ஆமாம்.
ஐயா உங்ககிட்ட வந்து இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இந்த விவசாயம் வந்து நல்லா இப்போ நீங்கள் பண்றீங்க, மாடுகளுக்கு தேவையான புல்லு வளருது, அதுக்கு இன்னும் நல்ல வளர்ச்சியாக கொண்டு வர்றதுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்க.
சரி. புல் வளருங்க. ஆமாங்க. மாட்டு சாணத்தவே எடுத்து போ போட்டால் கரெக்டாக வந்துடும்.
மாடு சாணமே போதும், வேற எதுவுமே வந்து எதுவுமே போட தேவையில்லை.
போதும், வேறு எது தேவையில்லை தேவையில்லைங்க.
அதனால் நண்பர்களை, இப்போ மாட்டு தீவனம் அப்படிங்கிறது வந்து மாட்டு சாணம் மட்டும் போட்டால் போதுன்னு வந்து ஐயா சொல்கிறாரு.
ஆமாங்க.
வேற இன்னும் வேற எதுவுமே தேவையான போது
வேறு இயற்கை ச செயற்கை உரம் போட தேவையில்லைங்க.
இப்போ வந்துங்கய்யா, இப்போ இந்த இப்போ வந்து இப்போ எதிரி ஒரு இருபது சென்ட் இருக்குங்களா? அது இருபது சென்ட் இல்லை முப்பது சென்ட் இருக்குமா?
ஏ இருக்குங்க சார், இருக்கும்.
இப்போ ஆ இருபத்தஞ்சி சென்டில் வந்து மாட்டு தீவனம் வந்து ஐயா வந்து போட்டிருக்காரு.
ம் இப்போ இருபத்தஞ்சி சென்ட் இருக்குங்க. ஆமாங்க.
இப்போ இருபத்தஞ்சி சென்டில் வந்து இந்த மாட்டு தீவனம் போடும்போது தினமும் வந்து இது எத்தனை மாட்டுக்கு போடலாம் ரெகுலராக?
ஒரு மூணு மாட்டுக்கு போடலாங்க சார். ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு பின்னாடியே க கட்டை க சாணம் போட்டு விட்டா பின்னாடியே வளர்ந்துரும்.
ஓ, நான் வெட்டி போய்கிட்டே இருக்கிறோம், பின்னாடி வளர்ந்து வந்துட்டே இருக்கும்.
ஆ பின்ன வந்துகிட்டே இருக்கும்.
அப்புறம் ரவுண்டாக போகும்போது அந்த மூணு
ஆ பின்ன பின்னாடி லாஸ்ட்டாக போகும்போது பின்னாடி உள்ளதை கட் பண்ணுறது ஹைட்டாக வந்துடுது.
ஐட்டம் அப்புறம் அது வெட்ட ஆரம்பிச்சிடலாம்.
அதை வச்சு ஆரம்பிச்சுக்கலாம்.
அப்போ நான் வந்து மூணு மூணு மாட்டுக்கு இது இருபத்தஞ்சு சென்ட் வந்து தேவையானது.
தேவையானது சார்.
எத்தனை வேலை வேலை போடலாம்? இது ஒரு வேலை,
கா காலையில் நாலு வேளை போடலாங்க, சாயந்தரம் ரெண்டு வேளை போடலாங்க, அஞ்சு வேளை போடலாங்க.
ஓ அஞ்சு வேலை போடலாம். வேற வேற எங்கும் மேய்க்க தேவையில்லை மாடுகளுக்கு.
மேய்க்க தேவையில்லைங்க, இதே போதுமானதுங்க.
இது இதே போதுமானதா? இருபத்தஞ்சு சென்ட்.
கறவை மாட்டுக்கு இதே போனது போதுமானது.
ஓ கரு கறவை மாட்டுக்கு அப்படின்னா புண்ணாக்கு தவிடு அது தனி, அது தனி, அது போக இது வந்து அப்படின்னா நண்பர்களே இருபத்தஞ்சு சென்டில் வந்து ஐயா வந்து மாட்டு தீவனம் போட்டிருக்காரு.
ஆமாம், அது தனி, இது போட்டுக்கலாங்க.
ஆனால் இது மூணு மாட்டுக்கு தேவையானது வந்து இதே போதும்னு சொல்றாரு. ஆமாம், அது போக வந்து இது வந்து கறவை மாட்டுக்கு சொல்றாரு. ஏன்னா கறவை மாடு வந்து எங்க மேய்க்க சில பேர் யாரும் கொண்டு போக மாட்டாங்க.
ஆமாங்க,
அங்கேயே கட்டுத்தரையிலே இருக்கும். ஐயா கட்டுத்தரையிலே இருக்கும் மாடுக, பால் மாடுகள்லாம்.
ஆமாங்க சார், ஆமாங்க. வெளியே பிடிச்சிட்டு போக முடியாது.
அதனால வெளியில பிடிச்சி போக முடியாது.
ஆமாங்க.
அதனால நம்மளுடைய நண்பர்கள் ஃபாலோ பண்ற எல்லா நண்பர்களும் இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இருபத்தஞ்சு சென்ட்லனா அப்போ நீங்க அப்படியே கணக்கு போட்டுக்கலாம். மூணு மாட்டுக்கு இருபத்தஞ்சு சென்ட்னா அப்புறம் ஒரு ஐம்பது சென்டா போட்டால் ஆறு மாட்டுக்கு நம்ம வந்து கணக்கு பண்ணிக்கலாம்.
ம் ஆ கணக்கு பண்ணிக்கலாங்க. ஆமாங்க.
குப்பை அதோட குப்பையை நம்ம போட்டுக்கிறோம்.
அதே கொப்பையை வலிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுவிட்டா அதுவே கரைஞ்சி.
அது அதோட குப்பையை நம்ம போட்டுக்கிறோம்.
ஆமாங்க.
நம்ம புதுசாக நம்ம ஒன்றும் உள்ள எந்த செலவு, தண்ணி மட்டும் தான் விட போகிறோம்.
எதுவுமே கொண்டு வந்து தேவை. ஆ ஆமாங்க சார்.
தண்ணி மட்டும் தான் விட போகிறோம். அதோட குப்பையை நம்ம உள்ள போட்டுக்கிறோம். அதுலேருந்து வெட்டி அதே நம்ம பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற போட்டுக்கிறோம்.
மாட்டுக்கு போட்டுக்கலாங்க.
நல்ல தகவல். இந்த மாடுகளுக்கு தேவையான இப்போ பால் மாடு யூஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும்.
ஆமாங்க சார்.
இது வந்து பாருங்க, இப்போ வந்து ஆறு அடி யார் வெட்டினாலும் ஆறு அடிக்கு மேலே வந்தா வந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வெட்டணும், கட் பண்ணணும்.
கட் பண்ணணும்.
அதுக்கு மேலே வந்து
அதுக்கு கம்மியாக கட் பண்ணால் கட்டை இந்த மாதிரி சாகுது. கா சரிங்க சார்.
சரிங்கய்யா. இப்போ அடுத்ததுங்கய்யா, இப்போ இது எப்படி நாற்று உண்ணுன்ட்டு சொல்லுங்கய்யா.
நாற்று இது வேண்டி இல்லைங்க, ஆறு அடிக்கே வர வளருது இல்லைங்க சார்.
கரும்பு மாதிரி வளரும்.
ஆ வர வளரும்.
அந்த தட்டு நல்லா கரும்பு மாதிரி நல்லா ஒரு இதாக வரும், மொந்தமாக வரும். ஆ ஆ
ஆமாங்க சார். அதை தலவை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு ரெண்டு முளைப்பு இருக்குங்க சார் அந்த கனவுல.
வாங்க, அது பெருசா
ஆ இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா கரும்பு மாதிரி இருக்கும்.
பாருங்க நண்பர்களே. இப்போ வந்து ஐயா வந்து காமிக்கிறாரு எப்படி நாற்று போடணும் அப்படின்னு.
ம் இதை கட் பண்ணிவிட்டு எங்கே கட் பண்ணிடலாங்க.
இது ஓ இங்கே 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 வந்து கட் பண்ணிடணும். சரிங்க.
இங்கே கட் பண்ணிவிட்டு இதில் உரிச்சோம்னா ரெண்டு ரெண்டு முளைப்பு இருக்குங்க சார்.
ம் ஓ முளைப்பு இருக்கும். ஆ ஆ ம் ம்
ஆ ஆமாங்க. இதை அடிக்க அடிபடாமல் கட் பண்ணி.
ஓ அடிபடாமல் கட் பண்ணணும்.
ஆமாங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ ஓ கரும்பு வைக்கிற மாதிரி.
இதை இந்த சோகை எடுத்துகிட்டு அடிபடாமல் ரெண்டு ரெண்டு கணுவாக கட் பண்ணி.
அப்புறம் இந்த கணுவு வேணும்.
ஆமாங்க, ஆமாங்க சார்.
இந்த கணுவு இருந்தால் தான் ஓ ஓ அப்படின்னா இது கட் பண்ணிக்கணும் கரும்பு மாதிரியே.
கனவுல தான் வேர் பிடிக்குங்க. ஆ க ரெண்டு ரெண்டு முளைப்பு உள்ள மாதிரி கட் பண்ணி கீழே மண்.
ஆ ஆ ஓ ரெண்டு கணுவு, இங்கே ஒரு கணுவு, இங்கன்னா இங்கே இப்படி கட் பண்ணணும்.
ஆமாங்க சார். ஆ இப்படி கட் பண்ணு, சென்டரை கட் பண்ணு.
அப்படின்னா பாருங்க நண்பர்களே, இப்போ இந்த இந்த இப்படி கட் பண்ணணும்.
ஆமாம் சார். இதில் இதில் கட் பண்ணணும், இப்படி கட் பண்ணணும்.
ஆ
அப்புறம் இது கீழே இது சோகையை உரிச்சு விட்டு அதை இது கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே நாற்று நம்ம வச்சுக்கலாங்க.
அது அது கட் பண்ணிக்கலாம். நான் அதை வச்சுக்கலாம். ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி பாருங்கய்யா.
ஆ ரெண்டு அடி பாருங்க சார். ரெண்டு அடி ரெண்டு அடி இந்த இப்படி கேப்பு ரெண்டு அடி.
ரெண்டு அடி இப்படி வந்து ரெண்டு அடி, இப்படி ரெண்டு அடி கேப்பு,
ஆமாங்க சார். இதில் இதில் ஒரு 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 அடிக்கு ஒன்று போட்டால் போதுங்க.
ஒரு அடிக்கு ஒன்று. அப்படின்னா வந்து இதுல ரெண்டு அடி பாரு, இது இது வந்து ஒரு அடிக்கு ஒன்று.
ஆமாம் ஆமாங்க சார். ஆ ஒரு அடிக்கு ஒன்று போட்டால் போதுங்க சார் இந்த கரணை.
அப்படின்னா நண்பர்களை நீங்க முக்கியமா வந்து இது ரெண்டு கணுவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஆமாம் சார்.
அப்படின்னா ஒரு கணுவுல போட்டால் சிலது முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சிலது முளைக்காம இருக்கிறது வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு.
முளைக்காம பாடு வசையாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
அதனால ரெண்டு கணுவு போட்டால் ரெண்டு முளைச்சாலும் முளைக்கும், இல்லை ரெண்டு முளைச்சி ரெண்டுல ஒன்று முளைச்சாலும் முளைக்கும்.
ஆ ஏதோ ஒன்று முளைச்சாலும் முளைக்கும். ம்
அதனால நம்மளுக்கு வந்து பாதுகாப்பான வேலை ரெண்டு கணுவு போட்டு முளைக்க வைக்கிறது அதுக்கு ஏங்கய்யா.
ஆமாம் ஆமாங்க சார்.
ஆனால் நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்கய்யா.
சரி சார்.
இந்த மாட்டு தீவனம் வந்து போடுறவங்க வந்து இப்போ ஒரு மாட்டு நீங்கள் வச்சுருந்தா வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் இருந்தாலும் உங்களுக்கு போதும் ஒரு மாட்டுக்கு மாடு வச்சுருக்கிறவங்க.
ஆமாம், போதுங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இப்போ சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு மாடு வச்சுருப்பாங்க.
ஆமாங்க சார்.
அவங்களுக்குலாம் ஒரு அஞ்சு சென்டில் வந்து இந்த மாட்டு தீவனம் போட்டு நீங்கள் இருக்கிற தண்ணி பராமரிக்க பண்ணும்போதே வந்து உங்களுக்கு எந்த செலவும் இல்லை.
பராமரிக்கலாங்க. ஆமாங்க சார்.
ஆனால் மா மாட்டோட சாணத்தை தான் அதே போதும், அது நமக்கு எந்த செலவும் இல்லை.
மாட்டோட சாணத்தையே எடுத்து போட்டால் உரமாயிக்கும், செலவும் இல்லை.
அஞ்சு சென்ட்டுங்கிறது நம்ம இந்த பாய்ச்சலும் தேவையில்லை.
அது தண்ணி மட்டும் விட்டால் போதுங்க.
அதான் தண்ணிக்கும் பாய்ச்சல் தேவையில்லை.
ஆமாம், போதும் போதுங்க சார்.
வீட்டில் ஒரு பத்து இருபது குடம் ஊற்றினாலும் கூட போதும் இல்லை. அவங்க வீடு அளவாக ஒரு மாடு வச்சு வளர்த்தோம்னு நினைக்கிறவங்க ஒரு அஞ்சு சென்டு ஒரு நாலு சென்டில் போட்டால் அவங்களுக்கு இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான மாடு பாலும் வச்சுக்கலாம் மா வச்சுக்கலாம்.
ஆமாங்க, ஒரு மாடு வச்சு கறந்துக்கலாம்.
இல்லை விற்கிறதுனால அவங்களுடைய சௌகரியத்தை வந்து விற்றுக்கலாம் அப்படிங்கிறது ஃபாலோ பண்ணிக்கலாம்.
சரி, இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆமாம்,
அதெல்லாம் நண்பர்களை கொஞ்சம் உங்களுடைய ஆதரவு நம்மளுக்கெல்லாம் நிறையா தேவைப்படுது. இந்த video எல்லா பக்கம் ஃபார்வேர்டு பண்ணுங்கள். கொஞ்சம் விவசாயத்தை பற்றி விழிப்புணர்வு வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் எங்களுடைய சேனலில். விவசாயம் காக்கப்பட வேண்டும், விவசாயிகள் காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இந்த சேனல் வந்து நாங்கள் ஆரம்பிக்கப்பட்டோம். ஆரம்பித்து நல்லபடியாக கொண்டு போயிட்டுருக்கோம். விவசாயத்தோடைய நல்ல விஷயத்தை வந்து மக்களிடத்துல சொல்கிறதுக்கு வேண்டி இந்த video எல்லா பக்கமும் ஷேர் பண்ணி ஒரு லைக் பண்ணும்போது இந்த video எல்லா பக்கம் செக்ஜஸில் போகும்போது விவசாயம் பற்றி ஏன் இந்த மாதிரி வந்து ஒன்று விழிப்புணர்வோடு கொண்டு வர்றாங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்குவாங்க. ஐயா, மக்களை தேடி நிகழ்ச்சியில் நீங்கள் நல்ல தகவல் கொடுத்துருக்கீங்க.
சரி சரி.
நன்றி, வணக்கங்க ஐயா.
மக்கள் தேடி நிகழ்ச்சியை பேச வைத்ததுக்கு எனக்கு ரொம்ப வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிங்க.